Hello hello ah hi எல்ஏ families, நாங்க தான் உங்களுடைய
Hi L A, hello, hi, hello, hi L A families, L A couples Laksharul Mahidarshan.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு எங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சேலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
சேலத்தை நோக்கி பயணம் கொண்டு மேற்கொண்டு போய்கிட்டு வந்து
ஆமா, டூ பார்ப்பீங்க. சேலத்துல இருந்து அப்படியே நம்ம நம்ம வீடையே அப்டேட் பண்ண போறோம். ஐ மீன் நம்ம வீடு கட்டுறோம்ல, அங்க ஊருக்கும் போறோம், கீரமலத்துக்கு போறோம்.
கீரமங்கலம்
எல்லா video one by one by பாப்பீங்க.
தர்சனம் தான் கீரமங்கலத்துக்கு வரான்.
ஆமா, நம்ம சேனல் புதுசா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம். எல்லாரும் சிரிக்கிறாங்க கோயில்ல வந்திருக்கோம்.
ஏங்க கோயிலுக்கு வந்திருக்கோம்
ஏங்க பொங்கச்சோறு குடுக்குறாங்க, ஏங்க வாங்க சாப்பிடலாம், எல்லாரும் சிரிக்கிறாங்க.
வாங்க அப்படிங்கிறான். திரும்புங்க.
ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நேற்று போனோம். நேற்று சாயங்காலம்
நாங்க சனி சனிக்கிழமை இந்த மாசம் பிறந்ததுல இருந்து ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு இருக்கோம். இந்த நேற்று வந்து ரெண்டாவது சனிங்கிறதுனால ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து அப்பம்போது சொல்றான், ஏங்க கோயிலுக்கு வந்திருக்கோம் வாங்க அப்படிங்கிறான்.
வந்தோம்.
ஏங்க பொங்கல் கொடுக்குறாங்கன்னு.
ஸோ தம்பிக்கு வந்து, ஆமா தம்பிக்கு வந்து இப்படி முடி வெட்டிருக்கேன்னு நினைச்சு நினைக்க வேணாம். தம்பிக்கு வந்து லீவு, ஸோ அதனாலதான் இப்படி வெட்டினேன்.
லீவு அதனாலதான்.
நீங்க எதுவும் நினைக்க வேணாம்.
இப்ப அவன் ஸ்கூல் திறந்ததுமே அவனுக்கு வந்து இந்த சைடு ஃபுல்லா புல்லட் அடிச்சு விட்டுரும்.
நான் எடுத்து விட்டுருவேன், நான் எடுத்துருவேன், நான் வீட்டுல வச்சு எடுத்துருவேன்.
ஆமா தர்ஷன் என்னைய பாருங்க. சரி லட்சி, இப்ப நம்ம எங்க போறோம் தெரியுமா?
தர்சன் எங்கடா போறோம்? எங்க போறோம்? எங்க போறோம்? வயசு வீட்டுக்கு.
இல்லையாமே, வயச பார்க்க போலையாமே.
வாய வாய மூடு. வயசு வீட்டுக்கு. ஏன் வேலை இல்லையா? வேலை வீட்டுக்கு சொல்ல மாட்டியா?
சரி அப்ப மகி வேண்டானே, நமக்கு மகி வேண்டாம்.
காலதாத்தா வீட்டுக்கு போலையா? மகி வேண்டாமா?
என்ன நமக்கு
வேணுமா வேணாமா?
வயசு வேணுமா மகி வேணுமாடா?
அம்மா எந்த
ஏ ஃபர்ஸ்ட் மானா
ரெண்டு பேர் வேணுமா? வேலை வேலை இருக்காண்டா, மறந்துட்டியா?
வேலை வேண்டாமாடா?
வேணும்
வேணும்.
வேணுமா? ரித்து
எட்டு வேணும்.
அம்மா
அம்மா நோ
நோ.
அம்மா சரி. கால தாத்தா
காலை தாத்தா வேணும், அப்பத்தா வேணும், வேணும், அம்மாச்சி லிஸ்டப்பா வேணும், அலம்மா போகும் அம்மாப்பா வேணும்.
அப்பத்தா அப்ப தேவர் தாத்தா அம்மாச்சி அப்ப லெச்சப்பா அருளம்மா ராமப்பா வேணுமா வேண்டாமா? யோகாம்மா
சுகமா
மஞ்சத்த மஞ்சத்த
வேணுமா வேணாமா?
மந்தாத்தா மந்தாத்தா
ஏ மஞ்சாத்த என்ன வேணும்? மஞ்சாத்த
மந்தாத்தா
சரி
காளிசு மாமா
பிடிக்கும் பிடிக்கும்.
பிடிக்கும்.
மைக்ல நாங்க பேசிட்டு இருக்கோம். சொல்லு, மைக்ல பேசு தர்ஷா. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், உங்க விஜய். அது சொல்லு, பாடு பாடு பாட்டு பாடுவே பாடு. சரி இது என்னது ரவுடி மாதிரி ரெண்டு செயின் கழுத்துல, அதுக்கு பதில் சொல்லு. வெள்ளி செயின் ஏதாவது ஒரு செயின் போடுவோம்டா, அப்பத்தாவும் தாத்தா எடுத்து கொடுத்த செயின் போட்டு போவோம். அப்படி பண்ணக்கூடாது தங்கப்புல.
சை தப்பு.
ஆஹ் எடுத்து போட்டு போவோங்க. ரெண்டும் போடணும், கை செயினும் ரெண்டும் போடணும். இவங்கிட்ட வெள்ளியில காப்பு வேல் காப்பு மட்டும் இருக்கு, எனக்கு தங்க காப்பு வேணும்னு அழுகுறான் உட்காந்து. ஏன்னா லெச்சு வந்து இதுல ஐம்பொன்ல போட்டிருக்கான், அதை பார்த்துட்டு தங்கம்னு நினைச்சிட்டு அழுகுறான் உட்காந்து.
எங்கடா போறது? தங்க காப்புக்கு நான் எங்க போவேன்?
மேலே உள்ள போகணும்.
சரி.
அப்படியா? தர்ஷன் நேத்து உங்க மிஸ் ஃபோன் பண்ணாங்கடா தங்கம். மிஸ் ஃபோன் பண்ணி நாலாம் தேதி பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் இருக்கு, தர்ஷன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு வரணும். நாங்க நாங்க நம்ம அன்னைக்கு போனோம்ல.
டப்பா எடுதா வாயிலிருந்து
டப்பா ஒரு நிமிஷம் எடுத்துக்கோ.
வாயை புழக்காத, வாய்க்குள்ள பூச்சி போயிட போகுது.
இங்க இங்க. சரிம்மா வாமா. ஸோ த தம்பிக்கு வந்து ஆறாம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போது நம்ம வந்து கீரமங்கலத்துக்கு போயிட்டு வீடை பார்த்துட்டு கொஞ்சம் அப்டேட்லாம் பார்த்துட்டு பூசிட்டாங்களாம். பூசிட்டு நம்ம வந்து பூசியிருக்காங்க, அதை போய் வீடு வீடு பார்த்துட்டு
அதான் ஒரு வாரம் கீரமரத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு வரலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கோம்.
அப்புறம் வந்துட்டு எஸ் அதுக்கப்புறம் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தம்பி ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்பதான் கோயில் கொடை. போன வருஷம் நம்ம இந்நேரம் தர்ஷனுக்கு மொட்டை போட்டோம்.
ஆமா, போன வருஷம் தானே அது.
ஆமா மொட்டை போட்டோம் போன வருஷம்.
போடல போடல இப்ப போடல.
உனக்கு இல்லம்மா, போடலம்மா, உனக்கு வந்து குதிரை கோயில்ல தான் அடுத்து மொட்டை.
உனக்கு மாசி மாதம் தான் மொட்டை அடுத்து மொட்டை.
ஆமா குதிரை குதிரை கோயில்ல தான் உனக்கு மொட்டை.
நம்ம வண்டியில நம்ம புது கார்ல மாலை போட்டு கோயிலுக்கு மாலை போட்டு வண்டியில கட்டிட்டு போய் குதிரைக்கு போட்டுட்டு மொட்டை உனக்கு போட்டுருவோம்.
மொட்டை ஓகே தானடி?
சரியா?
மொட்டை வேணும்.
அப்படி சொல்.
மொட்டை போடணும், மொட்டை போடணும்.
இங்க பாரு, அப்பதான் சாமி வந்து நீ சாமிகிட்ட என்ன கேப்ப என்ன கேப்ப சாமிகிட்ட என்ன வேணும்னு கேப்ப?
வாயில டப்பா எடுத்துட்டு பேசு. ஆ,
நொய வேணும், நொய வேணும்.
என்னது வேணும்?
நிறைய வேணுமா?
நிறைய என்ன வேணும்?
என்ன வேணும்?
நிறைய என்ன வேணும் உனக்கு?
நிறைய பொம்மை நான் கண்ணுக்கு மாடு
பொம்மை, கண்ணுக்குட்டி, மாடு. சரி அப்ப பைக் ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க.
அதை தவிர வேற ஏதாவது கேட்டு
பைக் வேண்டாம் போல இல்லச்சு. அப்ப பைக் நம்ம மகிக்கு வாங்கி கொடுத்துருவோன்னு.
அப்படியே தர்சா பைக் வேண்டாமோ?
வேணும், பைக்கு வேணும்.
என்ன பைக்? என்ன என்ன பைக் வேணும்?
என்ன பைக் வேணும்? புல்லட் வேணுமா?
ஆ சரி, நீங்க என்ன பைக் வச்சிருக்கீங்க இப்ப வீட்ல?
புல்லட்டா?
சுசுகி.
சுருக்கு
ஆ ஹன் மேக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லு.
வாய பாரு, வாய
சுசுகி மேக்ஸ் ஹண்ட்ரட் சொல்லு.
சுருக்கு நேரா பாரு.
உன்னைய பாரு.
உன்னையே பாரு. சரி, இப்ப நாங்க சேலத்துக்கு எதுக்கு போறோம் அப்படின்னா, சேலத்துல வந்து எங்களுடைய அண்ணன், ஆமாம்மா என்னுடைய அண்ணன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், லியோ கண்ணன் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல வருஷமா ரொம்ப ஒரு இது இடையில கொஞ்சம் சின்ன பேச முடியாம
நிறைய பேர் லைவ்ல கேட்டீங்க. ஆமா மோஸ்ட்லி லியோ கண்ணன்
அதான் போடு, அதான் போடு, அதான் போடு,
போயிருச்சு. பட் எங்களுக்குள்ள சண்டை எல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி, ஆமா
ரிசப்ஷன்.
போடு போடு போடு.
ஃபங்க்ஷன். ஸோ அதனால இன்னைக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம். திட்ட திருப்ப கல்யாணம் பண்ணிட்டாங்க அண்ணன். ஸோ அதனால இன்னைக்கு நாங்கள் அவரை பார்க்க தான் போறோம்.
அதான் போடு, அதான்
எப்படி இருக்கோ தெரியல, ரொம்ப வருஷம் கழிச்சு பாக்குறோம்.
சோ அது வந்து ரிசப்ஷன் வீடியோ எல்லாமே ரிசப்ஷன் வீடியோ எல்லாமே உங்களுக்கு பார்ட் டூல வரும்.
அதான் போடு.
அப்படி பண்ணலாமா? எல்லாரும் உன்னை கேக்குறாங்க, தர்ஷன் நல்ல பையன் சேட்டையே பண்ண மாட்டாங்கறாங்களாம். முத்தா கொடுத்துரு எல்லாத்துக்கும். கண்ணடிச்சிரு கண்ணடிச்சிரு எல்லாரும். கண்ணடி லவ் you சொல்லு.
லவ்யம் இந்த லவ்யம்
இது
இதுதான் லவ் யூமா உனக்கு.
இது இந்த பார்த்தா லவ். எங்கடி வெள்ளிச்சேனை காணோம், கழட்டிட்டியா?
ஆமா கை செயின் Okay, நம்ம வந்து
இந்த Love you.
இது லெபலு.
டிராவல் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இப்படி போயிடும். இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட வந்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். திண்டுக்கல் கிட்ட தாண்டி நிற்கிறோம். மணி ரெண்டு மணி.
இப்போ வந்து கரூர் போக போகிறோம்.
ஆமாம், வேலையாக சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தோம்.
கரூர், நாமக்கல், சேலம்.
ஸோ அப்படியே காரை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
சாப்பிடும்போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே பிஸியாக.
எல்லாம் இப்போ என்ன பிரச்சனை, இன்ஸ்டா திறந்தாலே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
கரூர் நாமக்கல்ல நடந்த பிரச்சனை தான்.
நல்லா நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ஸோ கடவுளே.
ஏய், நீங்க
சரி ஓகே, இப்போ நம்ம போகலாம். சாப்பிட்டுட்டோம். புரோட்டா தான் சாப்பிட்டோம். சோறுலாம் வாங்கி சாப்பிட முடியல. நான் ஒரு ரெண்டு புரோட்டா வாங்கினேன், ஒரு புரோட்டா மிச்சம் வச்சுட்டேன்.
நானே ரெண்டு பரோட்டா தான். அது டிராவலில் சாப்பாடு இறங்காது, பசிக்கவும் பசிக்காது.
நான் ஒரு புரோட்டா மிச்சம் வச்சுட்டு வந்துட்டேன். ம் முடியல.
தர்ஷன் வந்து என்ன வாங்கியிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வேலையை அவர் காமிச்சிட்டாரு.
என்ன வாங்கியிருக்கீங்க காட்டுங்கடி தங்கம்மா?
இந்தாங்க, நாங்கள் வண்டி எடுக்கிறேன், சீட் பெல்ட் போடணும்.
ஓகே போடுங்க.
என்ன வாங்கியிருக்கீங்க காட்டுங்க.
என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்க.
நான் தான் பாபா.
இது இது பேர் என்னம்மா? நான் இது என்னதும்மா சொல்லக்கூடாதா?
ஆமா.
சரி ஓகே, நம்ம வந்து இப்போ கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ மணி என்ன? மணி என்ன?
ரெண்டு
மணி ரெண்டு. பாருங்க, இப்போ எத்தனை மணி காலையில் கிளம்பணும்? பத்தரைக்கு கிளம்பணுமா?
பதினொன்று.
ம் தென்காசிலேருந்து கரெக்டாக பத்தரைக்கு எடுத்தோங்க. ஆமாம், பத்தரைக்கு எடுத்தோம் வண்டி. இப்போ வந்து மணி பார்த்தீங்கன்னா ரெண்டு. ரெண்டு மணிக்கு எங்கே வந்துட்டோம்? திண்டுக்கல் தாண்டி கரூர் கொஞ்சம் தூரம் தான். கரூர் வந்தாச்சு. பார்க்கலாம்.
உங்க வீடு, உங்க வீடு, உங்க வீடு, வீடு நான் போடு. இந்த வாட்டு
என் பையனுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிக்குங்க.
ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
எனக்கு வேணும்.
என்ன வேணும்?
இது வேண்டாம் வேண்டாம், இது பிடிக்காது.
அப்புறம் என்ன பாட்டு போடணும்?
விதவாட்டு விதவாட்டு
என்ன பாட்டு? பேர் என்ன? அந்த பாட்டுக்கு பேர் என்ன?
விதவாட்டு வேணும்.
அது பேர் என்ன?
விதவாட்டு.
என்ன பாட்டு? உங்க விஜயா எங்க விஜயா?
உங்க விஜய், உங்க விஜய், உயிர் வய வேணாம். உங்க விஜய் நான் வரேன். மாட்டு போடணும். போடுங்க போடுங்க.
நூறு வாட்டி கேட்பேன் அந்த பாட்டை என் புள்ள. சரி போட்டுருவோம். இப்போ கரூர் தாண்டி கொஞ்சம் போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
இது என்னப்பா?
அது விஜய் பாட்டு தான்டா, அந்த அது உன் பாட்டு.
இது மாடு.
சரி ஓகே, பாட்டு கேட்க போகிறோம். பாய்.
இது
நாமக்கலுக்கு வந்துட்டோம் நாங்கள். நாமக்கல்ல வந்து தவன் வந்து தர்சன் வந்து பால் கேட்டான். பால் கேட்டால் இங்கே பாருங்க, ஐஸ் வேணுமா ஐயாவுக்கு? ஸோ ஸ்ட்ராபெரி என்ன ஃப்ளேவர்? இது என்ன ஃப்ளேவர் தர்ஷமா?
சாப்பிடு.
அதான் வேணுமா? நல்லா இருக்கா? ஏ என்ன தூக்கி எறிகிற? லெச்சு வந்து உங்களுக்கு பால் வாங்கிட்டு இருக்கான் தர்ஷனுக்கு.
மாட்டுப்பால்
மாட்டுப்பால்
மாட்டுப்பால்.
மாட்டுப்பால் தான் வேணுமா? இங்கே எருமை பால் தான் இருக்காண்டா.
ஆ, ஏழு மாடு பாலே இல்லை.
ஆ எருமை மாட்டுக்கு பாலே இல்லையா?
காளை மாடு, காளை மாடு இல்லை, ஏழு மாடு, ஏழு மாடு.
அப்படியா? ம் தெரியும். முட்டுறானே முட்டுறானே.
முட்டு முட்டையும்.
ஓப்பன் பண்ணிட்டாங்க.
ஓப்பன் பண்ணி தரட்டா?
ஆ
லவ் you சொல்லு, அப்பதான் தருவேன்.
ஆ
லவ் you சொல்லு எனக்கு.
பப்பையோ பப்பையோ.
ஆ என்ன சொல்ல சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸா.
I face.
So
சரி, இப்போ வந்து நம்ம வந்து சேலம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர்?
I face.
ஏய்
நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர்ல.
I face.
எப்படி இருக்கீங்க?
ஐயோ.
என்னம்மா வெக்கம் வந்துச்சு அடி அழகிக்கு.
வெக்கப்பட்டுருவாரு
ஸோ இப்போ வந்து நாங்கள்
வெக்கப்பட்டுருவாரு.
I face.
வந்து கரூர் கரூர் தாண்டி நாமக்கல் தாண்டி சேலம்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் நாற்பத்தி எத்தனை நாற்பது
I face. எப்படி ஏக
ஒம்பது சேலம் போக நாற்பத்தொம்பது கிலோமீட்டர் இருக்கு.
ம் நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் இருக்கு. ஆமாம், உங்களுக்கு சேலத்தில் என்ன ஃபங்க்ஷனுக்கு எதுக்காக வந்திருக்கோங்கிறது வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும்.
உங்க போட தொண்ணூறு எங்க கையாட்டு வந்துக்க தாமரை
ம் சேலத்துக்கு வந்திருக்கோம் சொல்லு.
சொல்லிக்கிட்டு வந்துக்க.
நல்லா சவுண்டா பேசா தர்ஷா, சவுண்டா பேச.
பேசுடா சவுண்ட்.
யாக
கல்யாணத்துக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம் அதை சொல்லு. ஏய், சை, கத்தாத.
சரி போதும், கத்தாத வலிக்கும். சரி ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து எப்படின்னு தெரியல, எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. ஸோ நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ வரும். அடுத்து வந்து கீரமங்கலத்துக்கு போகிறோம்.
எப்படி வந்துக்க?
வீடு என்ன எப்படி வேலை
பேச விட மாட்டான்.
உங்க பாருங்க.
பூசி இருக்காங்க வீடு.
ஸோ எப்படி இருக்கு என்ன இருக்கு?
ஏங்க
ஆ ஏங்க சொல்லுங்கங்க, இருங்கங்க.
இருடா.
கீரமங்கலத்துக்கு போயிட்டு நாங்கள் வீடியோ வந்து வீட்டோட அப்டேட் வீடியோஸ் எல்லாமே போடுறோம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய்.
பாய்.